வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. காவடி முருகன் வழிபாட்டில் முதலிடம் வகிப்பது காவடி. கா என்றால் மரம். காவடி என்னும் சொல் காவுதடி என்பது மருவி உருவாயிருக்கிறது. சுமப்பவர்கள் இலகுவாக எடுத்துச் செல்வதற்காக ஒரு நீண்ட தடியின் இரு முனைகளிலும் சுமைகளை தொங்க விட்டு அந்த தடியின் நடுப்பகுதி தோளில் இருக்குமாறு சுமந்து செல்வர். ஆகையினால் இது காவுதடி என்பது காவடி என மருவியது. இதை எடுத்துக்கொண்டு செல்பவர்கள் காலால் அடி எடுத்து ஆட்டமாக ஆடிச் செல்வதனால் இது காவடி ஆட்டம் என்றும் சொல்லப்பட்டது. இதை பற்றி ஒரு சிறு கதை உண்டு. அகத்திய முனிவரின் வேண்டுகோளுக்கு அமைய சூரபத்மனின் நண்பனும் முருக பக்தனுமான இடும்பன் சக்திகிரி சிவகிரி இரண்டு மலைகளை தன்னுடைய காவுதடியில் சுமந்து கொண்டு பொதிகை மலை எடுத்துச் சென்றானாம். பழனியில் சுமையை இறக்கி வைத்துவிட்டு இளைப்பாறிய பின் மீண்டும் தூக்க முயற்சித்த பொழுது அதை எடுக்க முடியவில்லையாம். அப்பொழுது சிறு உருவத்தோடு முருகப்பெருமான் மலை மேல் இருந்து கொண்டு இடும்பனை கண்டு நகைத்தானாம். சிறுவனை கண்டு பாய்ந்த இடும்பன் தவறி மலையிலிருந்து உருண்டு விழுந்தானாம். அவன் எழுந்த பிறகு பார்த்த பொழுது முருகன் தன்னுடைய முழு உருவையும் காட்டி அவனை ஆட்கொண்டதால் இன்றும் முருகனுடைய அருள் பெறுவதற்காக காவு தடி காவடி எடுத்து வரும் பக்தர்கள் குறை தீருகின்றது என்று நம்பப்படுகிறது. முருக வழிபாட்டில் காவடி எடுத்தல் ஒரு அம்சமாகவே உள்ளது. இந்த காவடியை கோவிலில் இடும்பன் சந்நிதியில் வைத்த பின்னரே எடுப்பது என்று ஒரு வழக்கமும் இருக்கிறது. காவடி எடுத்து முருகன் கோயிலுக்கு செல்லுவோர் தான் போகின்ற சிரமம் நடை சிரமம் தெரியாதபடி பாட்டு பாடியபடி செல்வர். அந்த பாடல்கள் பாரம்பரியமாக வழி வழியாக தாத்தா பேரனுக்கும் பேரன் அவனுடைய பேரனுக்கும் சொல்லித் தந்து முருகனுடைய பக்தியானது தொன்று தொட்டு வந்திருக்கிறது.